திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரம் கரு உற்பத்தி என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள் சில. பதம் செய்யும் பால்வண்ணன் மேனி பகலோன் இதம் செய்யும் ஒத்து உடல் எங்கும் புகுந்து குதம் செய்யும் அங்கியின் கோபந் தணிப்பான் விதம் செய்யுமாறு விதித்து ஒளிந்தானே. இந்த பால்வண்ணன் ஒத்து மேனியெங்கும் புகுந்து பதம் செய்யும், பகலோன் உடல் எங்கும் புகுந்து இதம் செய்யும். பால்வண்ணன்கிறது வந்து சந்திரன், பகலோன்கிறது சூரியன். இந்த கருவில் நிற்கக்கூடிய அந்த குளவிக்கு தாயோட மூச்சு தான் அதுக்கு மூச்சாக இருக்கும். தனியாக அதுக்கு தனி மூச்சு கிடையாது. வலது நாசி வழியாக அந்த உள்ளே போகக்கூடிய காற்றுக்கு சூரிய கலைனும், இடது நாசி வழியாக உள்ளே போகக்கூடிய நாசி வழியாக போகக்கூடிய காற்றுக்கு சந்திரக்கலை அப்படின்னு சொல்லப்படும். இந்த கலைகள் வந்து ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த மா மூச்சுக்காற்று மாறி மாறி செல்லும். கருவில் இருக்க இந்த உயிருக்கு தூள தேகம் அமைந்த பின்னால் தாயினோட சந்திர கலையும் சூரிய கலையும் என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று இயங்கி குளவிக்கு அந்த தூள தேகம் முழுவதும் பரவி குளிர்ச்சியை தந்து வளர செய்து, சூரியக்கலை உடலுக்கு வெப்ப சக்தியை கொடுத்து அந்த உடலும் மனமும் மூளையும் அந்த சூரியக்கலை போகும்போது வேகமாக செயல்படுமா. சந்திரக்கலை நிகழும்பொழுது உடல் குளிர்ச்சி அடையும், மனதும் சாந்தமாகவும் நிதானமாகவும் அமைதியாக இருக்கும். இந்த சூரிய கலையாய மூச்சு காற்றும் சந்திரக்கலையான மூச்சு காற்றும் போய் குளவியோட உடலை அழியா அழியாமல் இருக்கும்படி இந்த ரெண்டு வகையான காற்றுல இருந்தும் சிவபெருமான் தாயோட கருப்பையில் வெப்பம் மிகாதவாறு வச்சு நின்று காப்பாற்றுறாரு அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு தூள தேகத்தை வெப்பத்தாலையும் குளிர்ச்சியாலையும் அழியாமல் காக்கக்கூடியவன் இறைவன் அப்படிங்கிறது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாடல் திருச்சிற்றம்பலம். ஒளி பல செய்யும் வினையுற்ற நாளே வழிபல நீராட்டி வைத்து அழுது வாங்கி பழிபல செய்கின்ற பாசக்கருவை சுழிபல வாங்கி சுடாமல் வைத்தானே.
சுழி பல வாங்கி நீராட்டி வைத்து அழுது வாங்கி சுடாமல் வைத்தான் அப்படின்னு சொல்லி இதை சேர்த்துக்கணும். உயிர் மண்ணில் வராமல் கருப்பையில் நிற்கக்கூடிய காலத்தை வழி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. ஒளி பல செய்யும் வினையுற்ற நாளே, அந்த ஊழ்வினை காரணமாக கருவிலேயே அந்த உயிர் இறக்கணும் அப்படின்னு வினை இருந்துச்சுன்னா சிவபெருமான் அந்த உயிரை எந்த வழியிலையாச்சும் பல நிலைகளை எந்த வழியிலையாச்சும் அழித்து ஒழிய செய்யணும் அந்த வினைக்கு ஏற்ற மாதிரி. அப்படி இல்லாமல் வழிபல நீராட்டி வைத்தழுது வாங்கி பழிபல செய்கின்ற பாசக்கருவைனா அப்பா அப்படி இல்லாமல் பிறந்து வாழணும் அப்படின்னு ஊழ் இருந்துச்சுன்னா இடையூறு எந்த வகையான இடையூறு இருந்தாலும் பழி சுழிபல வாங்கி சுடாமல் வைத்தான் அப்படின்னா இந்த இடையூறுகள் பலவற்றாலும் தாக்கப்படுகின்ற அந்த வினைக்கட்டு உடைய கருவை சிவபெருமான் அது பிறப்பதற்கு முன்னாடி என்ன மா இடைஞ்சல் வந்தாலும் சுழியில் அகப்படாது ஆற்று நீரில் நீராடுறது போலவும் எரிகின்ற வைக்கோலுக்குள்ளே வச்சு சுடாமல் இருக்கிற மாதிரியும் வச்சு அந்த தாயினுடைய வயிற்றில் உள்ள நீராலையும் நெருப்பாலையும் அழியாது காப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம மணிவாசக பெருமானும் போற்றி திருவகவலில் இதைத்தான் சொல்லுவார். மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் அப்படின்னு சொல்லி காமிப்பார். இப்படி இறைவன் உயிரானது தாயினுடைய கர்ப்பப்பையிலேயே இருக்கும் பொழுதே எப்படியெல்லாம் காப்பாற்றுறாரு. உயிர் கா போனது உருவானதில் இருந்து கடைசி வரைக்கும் அவர் தான் நமக்கு துணை இருக்கணும். அப்படி இருந்து உயிர்களை காப்பாற்றுறாரு கூடவே இருந்து அப்படிங்கிறத இந்த பாடல்கள் காமிக்குது. திருச்சிற்றம்பலம்.